அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு வடகரி ரெசிபி. இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு பூரிக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேறு விதமாக நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் ஒரு வாட்டி போட்டிருக்கேன். அது காய்கறி சேர்த்து போட்டிருக்கேன். இது காய்கறி இல்லாமல் தான் போட்டிருக்கேன். வெறும் கேரட் மட்டும்தான் இருக்கும் இதில் பாருங்கள். அந்த போன வீடியோவில் விட்ட மீதி கதையும் இன்றைக்கி முடிச்சிடலாம். தெரியல முடிக்கிறதா இருந்தான்னு பார்ப்போம். வீடு வீடியோ சின்னதாக இருந்தால் முடிக்க முடியாது. இதெல்லாம் பாவம் இல்லையா? நம்ம வேதம் படித்தவங்களே இந்த மாதிரி பண்ணால் ஒன்றும் தெரியாத மக்கள் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் ரொம்ப பாவம் இல்லையா? ஏன் இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், எனக்கு பணம் வேணும், அதுக்காக நான் பண்ணேன், இப்போ என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இதெல்லாம் பாவம், இந்த பாவமெல்லாம் உங்களை சும்மா விடாது அப்படின்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாரு, சரி நான் சும்மா விடலைன்னா போட்டோம், நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிடுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அதை சொல்கிறதுக்காக வேண்டி அந்த பணக்கார வீட்டுக்கு வராரு. பணக்கார வீட்டுக்கு வரும்போது அதுக்கு முன்னாலேயே அந்த சாஸ்திரிகள் பணக்கார பணக்கார வீட்டுக்கு வந்து, இந்த பாருங்க, மறுபடியும் மிச்சம் மீதி ஏதாவது ஆவியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களை தேடி வரும், மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரும். வந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கட்டையை வச்சுட்டு அது தலையில் ஒரே அடி போடுங்க, அது ஓடியே போயிடும், மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு வரவே வராது. யார் ரூபத்தில் வேணாலும் வரும், என் ரூபத்தில் வரும், உங்கள் ரூபத்தில் வரும், அந்த நம்ம கூட்டு வந்தோம் அந்த வேலைக்காரங்க ரூபத்தில் வரும், யார் ரூபத்தில் வேணாலும் வரும். நீங்கள் வந்து பயப்படையே பயப்படாமல் மண்டையில் போட்டு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துடுறாரு. அவர் இவருக்கு முன்னால் அவர் சொன்னதுனால இவர் போகும்போது அதை கேட்டுறாரு. ஆஹா, நமக்கு முன்னால் வந்து இவர் சொல்லிட்டாரே, இப்போ நான் போய் கதவு தட்டினா என்னை பேய் நினச்சி அடிச்சு போட்டுருவாரு பேர் அந்த பணக்காரர், நான் என்ன பண்ணுறதுன்னு, சரி இதை கொஞ்ச நேரம் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறார். போயிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே உட்காண்ட்ருக்கார். உட்காண்ட்ருக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை தோணுது. தோணுனோடனே அந்த ஏரியாவிலே இருக்கிற ஒரு பொண்ணையை கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, மறுபடியும் இந்த பணக்கார வீட்டுக்கு அனுப்பி, நான் பெரிய சாஸ்திரிகளை அனுப்புனாருன்னு சொல்லி, மறுபடியும் யாராவது எந்த ரூபத்தில் வந்தாலும் பேய் தான் அது, நீங்கள் அடித்து போட்டுருங்கன்னு அவர் சொல்லி அனுப்ப சொன்னார், நீ போய் சொல்லிவிடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே மாதிரி அந்த பொண்ணும் போயிட்டு அதே மாதிரி சொல்லுது. இந்த மாதிரி நீங்கள் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணுமா, யார் உருவத்தில் வந்தாலும் நீங்கள் பார்க்கக்கூடாது, தலையில் அடித்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுச்சு. போயிட்ட உடனே இவர் என்ன பண்ணுறார், நேராக இந்த பெரிய சாஸ்திரிகள் வீட்டுக்கு போயிட்டு, இந்த பாருங்க நேற்றெல்லாம் பூஜை பண்ணோம் இல்லையா, அந்த பணக்காருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துடுச்சு, அவர் பாவம் துடிச்சிட்டு இருக்காரு, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஐயோ அப்படியா, ஐயோ அவரை போய் பார்க்கணுமே முதல்ல அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி வரார். வந்த உடனே என்ன பண்ணுறாரு, கதவை தட்டுறாரு. கதவு தட்டினு தப்ப திறந்து பார்த்தா இந்த சாமி நிற்கிறார். இவர் மண்டையில் போட்டார். ஒரு போடு போடல, எக்கச்சக்கமான போடு போட்டு மண்டை உடஞ்சி, மூக்கு உடஞ்சி, நாக்கு உடஞ்சி, எல்லாம் உடஞ்சி ரத்த வெள்ளமாக கீழே விழுந்துடுறாரு. அப்போ அந்த பணக்காரர் சந்தேகம் வந்துடுச்சு, கட்டையில் அடித்தா போயிடும்னு சொன்னார், இது நேரம் நம்ம வீட்டாண்டியே படுத்துருச்சே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த சின்ன சீடரும் வரார்.
வந்து என்ன பண்ணுறாரு, ஐயா நீங்கள் அடிச்சுப்பட்டது பேய் இல்லைங்க ஐயா, நம்ம பெரிய வேதாந்தி தான் இவர், இவர் தான் இவர் தான், நான் இவரே அடித்தேன், அவர் தான் சொன்னார் என் ரூபத்தில் வரோன்னு, சரி பேய் தான் அவர் ரூபத்தில் வந்திருக்கு, நான் அடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, எடுத்துகிட்டு போய் ரெண்டு பேருமா சேர்ந்து வைத்தியர் வீட்டில் கொண்டு போய் விட்டு வைத்தியம் பார்க்குறாங்க. வைத்தியம் பார்த்துட்டு அந்த பணக்காரர் சொல்கிறார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல நான் தரேன், அவருக்கு நல்ல வைத்தியமாக பாருங்கன்னு சொல்லிட்டு போயிடுறார். அப்போ அந்த இந்த அந்த சீடர் வந்தார் இல்லையா, அவர் சொல்கிறாரு, பார்த்தியா எவ்வளோ நல்ல மனுஷன், உன்னை கொண்டாந்து இங்கே சேர்த்து இன்னும் செலவாச்சுன்னா நான் தரேன், நல்ல வைத்தியமாக பாருங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு போய் நீ துரோகம் எண்ணலாமா, இது தப்பு இல்லையான்னு மறுபடியும் சொல்கிறார். ஆமாம் தப்பு தான், நான் செஞ்சது ரொம்ப தப்பு தான், நீ என்ன பண்ணுற, அவரை போய் கூட்டு வா, நான் இருக்கிற உண்மையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவர் போய் பெரிய பணக்காரரை கூட்டு வர்றார். கூட்டு வந்து இவர் சொல்கிறார், ஐயா நான் சொன்னதெல்லாம் தப்பு, அந்த வீட்டில் எதுவுமே இல்லை, ரொம்ப நல்ல வீடு தான் அது, நான் சும்மா உங்ககிட்ட பணம் பறிக்கிறதுக்காக பொய் சொன்னேன், அந்த பொய் சொன்னதுக்கு உண்டான நான் தண்டனையை கூட இப்போ வாங்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, இந்தாங்க நீங்கள் கொடுத்த இந்த தங்க பொண்ணியை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அந்த பெரியவர் பெரிய பணக்காரனை சொல்கிறாரு, நான் தானம் கொடுத்துட்டேன், அதை நான் மறுபடியும் திருப்பி வாங்க மாட்டேன், எனக்கு அது தேவையில்லை, இல்லை எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு அவரும். சரி உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம்னா இவர்கிட்ட கொடுத்துரும், உன்னோ உன்னோட ஒரு அறியாமையாக இவர் தான் தெளிய வச்சார், அதனால் இவர்கிட்ட கொடுத்துடலாம் அந்த தங்க பொண்ணையை அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் நான் சொல்கிறார், ஐயா எனக்கு வேண்டாம் ஐயா, அவர் இந்த மாதிரி இது எனக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது பாவப்பட்ட பொருள் தான், எனக்கு வேண்டாம், இது வந்து யாராவது ஏழைகளுக்கு நீங்கள் இந்த பங்கு போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி.